ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டுடே வீடியோ என்னென்னு பார்க்கலாமா? Weight loss series day 6 தான். வீட்டில் இருக்க எல்லா லேடிஸ் என்ன பண்ணுவீங்க? ஹஸ்பண்டுக்கு என்ன வேணும், குழந்தைங்களுக்கு என்ன வேணும்னு பார்த்து பார்த்து பண்ணுவீங்க. பட் உங்கள் ஹெல்த்தை நீங்கள் கேர் பண்ணிக்கவே மாட்டீங்க. பட் இனி உங்களையும் கொஞ்சம் கேர் பண்ணிக்கோங்க. வீட்டில் மோஸ்ட்லி வெயிட் போட்டிருக்கிறது யாருன்னு பார்த்தா வீட்டில் உள்ள லேடிஸ் தான். ஸோ நம்ம வெயிட் லாஸ் பண்ணால் தான் நம்ம ஹெல்த்தை நல்லா பார்த்துக்க முடியும். வெயிட் கெயினாக இருக்கனால நிறையா ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ நான் வீட்டிலே சமைக்கிற சாப்பாட்டை வச்சு இந்த மாதிரி ஹெல்த்தியாக வெயிட் லாஸ் பண்ணலாம். வாங்க எப்படின்னு பார்க்கலாமா? மார்னிங் வந்து எந்திரிச்ச உடனே ஓவர் நைட் சோக் பண்ணி ஜீரா வாட்டர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் டீடாக்ஸ் ஜூஸ் எடுத்துக்கோங்க. ஒரு half an hour 1 hour கழித்து டீடாக்ஸ் ஜூஸ் எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி பீட்ரூட் ஜூஸ் தான் எடுத்துக்கிட்டேன். இது வந்து சூப்பராக இருக்குது. இதில் கொஞ்சம் லெமன் புழிஞ்சு குடித்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இன்றைக்கி சோயா எக்கு கொத்து தான் பண்ணினேன். சோயா சங்க்ஸில் பண்ணுறது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரெசிபி வேணால் சொல்லுங்கள், நான் ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு ஒரு கோவா எடுத்துக்கிட்டு ஒரு குக்கும்பர் எடுத்துக்கிட்டு இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டு சூப்பராக முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு மிட் மார்னிங்கில் வந்து எனக்கு நல்லா கிரேவிங்ஸ் இருக்குது, ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல் இருக்கும். நான் வேக வச்சு ஒயிட் சுண்டல் தான் எடுத்துக்கிட்டேன். இது சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும், நான் சாப்பிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு லஞ்சு தான் எடுத்துக்கிட்டேன். நான் இங்கே ஒரு பவுல் மட்டும் அளவு வச்சுக்கோங்க, அந்த அளவு ரைஸ் எடுத்துக்கோங்க. ரைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக எடுத்துகிட்டு நம்மளுடைய காய்கறி, ப்ரௌட்ஸு அது எல்லாமே கொஞ்சம் நிறையா எடுத்துக்கும் போது நம்மளுக்கு வெயிட் லாஸ்க்கு வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து கேபேஜ் கூட்டு தான் எடுத்துக்கிட்டேன். அதாவது முட்டைக்கோஸு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், வெயிட் லாஸ்க்கு நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் ப்ரௌட்ஸு, பச்சை பயிர் வந்து முளைக்கட்டின பச்சை பயிறு, குக்கும்பரு, ரசம் வச்சுருந்தேன். ரசம் எடுத்து என்னுடைய லஞ்சு சூப்பராக முடிச்சுட்டு நல்ல ஃபில்லிங்காகவும் இருந்துச்சு, டேஸ்ட்டாக வந்துச்சு. ஒரு வெயிட் லாஸில் இருக்க ஃபீலே இல்லை, பட் வெயிட் லாஸ் ஆகிட்டே இருக்கும். அதுதான் மேட்டர். நெக்ஸ்ட்டு வந்து எனக்கு ஈவினிங்கில் வந்து எப்போவுமே நான் மில்க்கு தான் எடுப்பேன். இன்றைக்கி காஃபி குடிக்கணும் போல் கிரேவிங்ஸ் இருந்துச்சு. ஸோ காஃபி எடுத்துகிட்டேன். பட் சுகர் இல்லாமல் கொஞ்சம் கம்மியாக நாட்டு சக்கரை போட்டு நான் இன்றைக்கி காஃபி எடுத்துக்கிட்டேன். காஃபி எடுத்துகிட்டு ஒரு 6 o'clock போல் வாக்கிங் கிளம்பியாச்சு. 6 to 7 o'clock 1 hour வந்து வாக் பண்ணேன். கிளைமேட் செம்மையாக இருந்துச்சு. குட்டீஸ் இருந்தாங்கன்னா விளையாட விட்டு நீங்கள் வாக் பண்ணிங்கன்னா உங்கள் பாடிக்கு வந்து நல்ல ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்கும். நான் அப்புறம் வந்து ஒரு 7 o'clockலேருந்து 8 o'clock வந்து நைட் டின்னர் முடிச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் நைட் டின்னருக்கு வந்து குக்கும்பர் எடுத்துக்கிட்டு சொரக்காய் அடை தான் எடுத்துக்கிட்டு, இது வந்து வெயிட் லாஸ்க்கு நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே கொடுக்கலாம். குட்டீஸுமே நல்லா விரும்பியே சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ஒரு நாள் நைட்டு டின்னராக நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் சாத்துக்குடி வச்சு என்னுடைய நைட் டின்னர் இன்றைக்கி சூப்பராக முடிச்சுட்டு இது மாதிரி நீங்களும் என்ஜாய் பண்ணி வெயிட் லாஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.